கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். பெண்கள் பாதுகாப்பு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்ற விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், எடப்பாடி பழனிசாமி என்னென்ன விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்?
நேற்று இரவு கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று இளைஞர்கள் தாக்கி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய செயலுக்கு தன்னுடைய கண்டனத்தை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். வன்கொடுமைக்கு பிறகு பாதிப்புக்குள்ளான மாணவி தற்போது தனியார் கல்லூரி பின்புறம் தூக்கி எறிந்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர் என்றும், தற்போது அந்த மாணவி அதிகாலையில் காவல்துறையினால் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய செய்திகள் என்பது கிடைத்திருக்கிறது. காவல்துறை ஒன்று தமிழ்நாட்டில் உள்ளதா என்கிற கேள்வியை எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பியிருக்கிறார். மேலும் பெண்கள் பாதுகாப்பு என்பது தமிழ்நாட்டில் திமுக அரசு குழி தோண்டி புதைத்து விட்டதாகவும் தன்னுடைய கண்டனத்தை பதிவிட்டு திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். மேலும் அதிமுக ஆட்சியில் இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுந்த மாநிலங்களில் முதன்மையாக மாநிலமாக தமிழ்நாடு விளங்கியதா விளங்கியதாகவும், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுந்த மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றதாகவும், பெருநகரங்களில சென்னை முதலிடமும் நகரங்களில கோவை தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. ஆனால் தற்போது திமுக அரசு பெண்களை பாதுகாக்கக்கூடிய செயல்களை இல்லாம திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்களுக்கு தங்களுக்கு தாங்களே பாதுகாப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் எனவும், கோவை விமான விமான நிலையத்தில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனடியாக கண்டுபிடித்து சட்டத்தின் படியில நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை வலியுறுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் வலை பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.